இன்றைக்கி நம்ம முட்டை பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருள் மூணு முட்டை, ஒரு கப் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, மூணு காஞ்ச மிளகாய். இப்போ நான்ஸ்டிக் தவா வச்சு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, கால் ஸ்பூன் கடுகு, ஒரு கப் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, மூணு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் உப்பு. நல்லா வதக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ வதங்கிருச்சு. மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுறலாம். பாருங்க, முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம பெப்பர் தூவி கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். சூடான முட்டை பொரியல் ரெடிங்க. இது வெறும் சாதம் வச்சு ரசம் வச்சு நம்ம முட்டை பொரியல் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.